ஹாய், என் பேர் யுவராணி. இன்னைக்கு சமோசா செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். கோதுமை சமோசா. வே எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டிருக்கேன். வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர், ஜீரகத்தை அரைச்சி வச்சுருக்கேன், ஜீரகத்தூளும் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கணும் ஒன்றும் பாதியமாக. உள்ள ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமோசா செய் செய்யலாம். இதை பாருங்க, சப்பாத்தியை ஒன்று ஒன்றா தீத்தி ஒன்று மேலே ஒன்று லேயர் வச்சு எண்ணெய் கொஞ்சம் தடவி கோதுமை மாவு தடவி போட்டு வச்சுருக்கேன். முன்னும் பின்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். பாருங்க, ஒரு ஒரு லேயராக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஃபோல்டு பண்ணி இப்போ ஸ்டஃப் பண்ணி உள்ளே பொரிக்க வேண்டிதான். எல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்க, சமோசா ஷேப்பில் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, வேவுது. ஆனியன் சமோசா எடுத்துட்டு காட்டுறேன். ஆனியன் சமோசா ரெடி. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.